அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற அடுத்த பகுதி எது எதை எந்த தலைப்பினுடைய அடுத்த பகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், Health is Wealth. அதாவது நம்ம உடலில் நோய்கள் வருது. இந்த அதாவது உலகம் முழுக்க இருக்கிற மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள்னால, அவங்களுடைய ஆசைகள்னால, அவங்களுடைய வேலைகள்னால இந்த மாதிரி நிறையா நோ நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆரோக்கியமான உடலில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த விதத்தில் இப்போ ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்பு வந்த இந்த கொரோனா நேரத்தில் இந்த காணொலியில் இந்த பகுதியில் நான் சொல்ல போகிற அந்த ஒரு விஷயமானது என்னால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் ஒரு நான்கைந்து வருடங்கள் பிற்காலத்தில் நாம் என்ன பண்ணலான்னா, இந்த ஒரு முறையை நம்ம ஒரு சோதனை பண்ணி பார்க்கலாம், ஆய்வு பண்ணி பார்த்தோம், இல்லை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம், நாம் அதில் மக்களுக்கு அது பயனுள்ள வகையில் அமைக்கலாம். ஏற்கனவே நான் என்னுடைய முந்தைய காணொளிகளில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, க அதுவும் குறிப்பாக இப்போ சமீபத்தில் பதிவிட்ட முந்தைய பகுதிகளில் என்ன ஒரு விஷயம் அதில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது இந்த மோர் அப்படிங்கிறது என்ன சொல்கிறதுனா ஒரு அமிர்தம். நமக்கு பூலோகத்தில் ம நம்ம மனிதர்களுக்கு கிடைக்க கிடைச்சிருக்கிற ஒரு அமிர்தம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது எந்த ரூபத்தில் இருக்குதுன்னா மோர் அப்படிங்கிற ஒரு ரூபத்தில் இருக்குது. பட்டர் மில்க்கு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லலாம், ஹிந்தியில் மட்டான்னு என்னமோ சொல்லுவாங்க, அப்புறம் இதில் தெலுங்கில் மஜ்ஜிகா மஜ்ஜிகாவான்னு என்னமோ சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த மோரை நம்ம எப்படி நாம் பயன்படுத்தலாம், அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு சுவாச பிரச்சனை வரும்போது எந்த மாதிரியான ஒரு உணவு பழக்கத்தை கடைப்பிடிச்சோம்னா நம்மளாம் நம்ம ஒரு எளிதில் அதுலேருந்து நம்ம அதாவது இந்த கொரோனா மாதிரியான ஒரு நோய்கள் நம்மளை தாக்கும்போது அதனால் நம்ம சுவாச பிரச்சனைகள் ஏற்படும் போது நம்ம என்ன மாதிரி ஒரு உணவு பழக்கத்தை கடைப்பிடிச்சோம்னா அதை நம்ம துரத்தி அடிச்சுட்டு அதுலேருந்து மீ மீண்டு நாம் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வரலாம், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வரலாம் அப்படிங்கிறதுல நிறையா ஆய்வுகள் பண்ணணும். எவ்வளவோ உணவு பழக்கங்களெல்லாம் வந்து என்னுடைய குழுக்களில் குழுவில் இருக்கிறவங்கெல்லாம் நாங்கள் சாப்பிட சொல்ல பா பார்த்து அதனால் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் விளைவுகள் வருது இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அதில் எது எதெல்லாம் ஒரு வெற்றிகரமான ஒரு வெளியீடு அவுட்புட்டு கிடைக்குதோ அதை அந்த விஷயத்தை தான் நான் வந்து காணொலியில் சொல்லுவேன். அப்படி பார்க்க இல்லை, சமீபத்தில் இப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரு தகவல் படி நான் எல்லா காணொலிகள்லையும் இந்த அடுமனை உற்பத்தி பொருள்களான அந்த பன்னு, ப்ரெட்டு, கேக்கு, அப்புறம் என்ன சொல்கிறது, அந்த க்ரீம் பன்னு, ஜாம் பன்னு, இதெல்லாம் வந்து உடலுக்கு கேடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது ஒரு கெ கெடுவாய்ப்பாக வந்து பார்த்துட்டோம்னா அதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த ஜாம் பன் அப்படிங்கிறது, அதாவது இப்போ நம்ம தம தமிழ்நாட்டில் ஜாம் பன் ப பரவலாக எங்கெங்கெல்லாம் வந்து இந்த பேக்கரி அப்படின்னு சொல்லக்கூடிய அடுமனை கடைகளில் விற்கிறாங்களோ அந்த ஜாம் பன்னு எப்படின்னா அது பூஞ்சை போட்டு தான் அதை வே வேக வைக்கிறாங்க, அதை சமைக்கிறாங்க. அப்படி சமைக்கும்போது அதில் இருக்கிற அந்த பூஞ்சை அதில் உற்பத்தியாகி அது ஒரு உணவுப் பொருள் மாதிரி அது கொடுக்குது. அது கொடுத்ததுக்கப்புறம் அது எப்படின்னா, நாங்கள் என்ன ஒரு டெஸ்ட் பண்ணோம், ஆய்வு பண்ணோம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா, முதல்ல அந்த ஒரு தயிர் சாதம் அல்லது மோர் சாதத்தை சாப்பிட வச்சோம். யாருன்னா ஆய்வு ஆய்வுக்கு உட்படுத்தியவரை அவருக்கு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னையோ அல்லது பின்னையோ அந்த ஜாம்பன் அப்படிங்கிறதையும் சாப்பிட வச்சோம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம், ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது, அதுவும் ஜாம்பன் அப்படிங்கிறத சாப்பிட நாங்கள் வைக்கல, குறிப்பாக அதை நாங்கள் பற்றின அதெல்லாம் ஒதுக்கி வச்சுருந்தோம். ஆனால் பட் அவராகவே வந்து ஒரு வாலண்டியரை விருப்பமாக போய் சாப்பிட்ருக்கிறாரு. அது ஏதோ அவருடைய பார்வைக்கு அவருடைய உணர்வுக்கு சாப்பிடணும்னு தோணுருக்கு. அதுக்கப்புறம் அதை சாப்பிட அவர் சாப்பிட்ருக்கிறாரு. சாப்பிட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இப்போ இப்போ தற்சமயம் நமக்கு சுற்றி இருக்கிறது வந்து பனிக்காலம். இப்போ அந்த பனியினுடைய பருவம் இப்போ இருக்குது, பனி கொட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் அவர் அந்த இதை சாப்பிட்ட போது என்னாச்சுன்னா, அந்த அவருடைய உடலில் அந்த முன்பு மலச்சிக்கல்ல பிரச்சனையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்த அவர் பிற்பாடு என்னாச்சுன்னா, அந்த உடலுக்குள்ளே இருக்கிற, ஏன்னா என்னுடைய குழுவில் இருக்கிறவங்க பெரும்பாலும் என்ன ஆயிட்டாங்கன்னா, அவங்களுடைய அந்த டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய மரபணு கட்டமைப்பு எண்பது சதவீதத்தை தாண்டி எண்ப எண்பத்தஞ்சு சதவீதம்லாம் வந்துருச்சு. ஏ ஏன்னா அவர் இந்த மாதிரியான ஒரு முறையை அவர் பயன்படுத்தி ஒரு ஒரு நீண்ட காலமாக ஏறக்குறைய ஒரு ஆறு மாதங்கள் இருக்கும் அவர் அந்த முறையை க பயன்படுத்திகிட்டே வந்தார். ஆனால் இந்த பனி காலத்தில் தான் என்னாச்சுன்னா, அது ஒரு நல்ல ஒரு விளைவை ஒரு வெ வெளியீடு எங்களுக்கே அவருக்கு கொடுத்துருக்கு. அவர் எங்ககிட்ட சொன்னார். அந்த விதத்தில் பார்க்கும்போது அவர் ஒரு சமயம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, முதல்ல அந்த ஜாம் பண்ணுங்கிறத சாப்பிட்ருக்கிறாரு. அதுக்கப்புறம் தயிர் சாதமும் மோர் சாதமும் நம்ம தயிர் சாதமாக நம்ம சாப்பிட்டு அப்புறம் மோர் குடிச்சிருக்கிறாரு. இப்போ இதில் இந்த ஒரு இதனால் என்னாச்சுன்னா, அவருடைய உடம்புல சுவாச ஒரு பிரச்சனை தான். ஏன்னா அவருக்கு வீசிங்னு சொல்லக்கூடிய ஆஸ்துமா பிரச்சனை இருந்திருக்குது. பட்டு அது என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த ஜாம் பண்ணையும் கூடவே சாப்பிட்டனால அது ஒரு ப்ரீத்திங் ரிலீஃபை கொடுத்துருக்குது. அது எப்படின்னு எங்களுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் பிற்ப பிற்பாடு அதை நாங்கள் சோதனை பண்ணி பார்த்தோம். அது பண்ணி பார்க்கும்போது என்னாச்சுன்னா, இப்போ தயிர் மோரில் பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்குது. இந்த ஜாம் பண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த அடுமனை உற்பத்தி பொருளில் பூஞ்சை இருக்குது. ஆனால் பெரும்பாலும் அந்த பூஞ்சைங்கிறது என்ன எப்படியான ஒரு தன்மையில் இருக்குன்னு பார்த்துட்டோம்னா, அது ஒரு கேரியராக இருக்குது. அதாவது வைரஸ்னாலும் சரி பாக்டீரியானாலும் சரி, அதை கொண்டு போகிற ஒரு ஊடகம் மாதிரி அல்லது ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி ஒரு எப்படின்னா ஒரு கேரியர் மாதிரி அது கொண்டு செல்கிற ஒரு பொருள் மாதிரி இருக்குது. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, அந்த நம்ம இதயத்தில் மறு சுத்திகரிப்புக்கு போகும்போது அந்த பூஞ்சையோடு ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த வைரஸ் பாக்டீரியா அப்படிங்கிறது அந்த இதயத்தில் நம்ம அந்த ஹார்ட்டுன்னு சொல்லக்கூடிய இதயத்தில் அந்த ஒரு கரண்ட் அடிக்கும்போது பூஞ்சை அதுலேருந்து ரத்தத்தோடு கலந்து மறுபடியும் சுத்த ரத்த சுத்தமான ரத்தமாக உடம்பு உடம்பு முழுக்க பாயுது. ஆனால் இந்த பாக்டீரியா வைரஸ் அப்படிங்கிறது மட்டும் என்ன ஆகுதுன்னா, நல்லா ஒரு குப்பை மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு சளி மாதிரி இதாகிடுது, ஃபார்ம் ஆயிடுது. அப்போ இதில் இந்த ஒரு விஷயத்த என்னுடைய குழு தரப்பினர் செஞ்சபோது அவருக்கு என்ன ஆயிருக்குன்னா, அந்த ஒரு விஷயம் நல்லாவே வெளிப்பட்டிருக்கு. அவருக்கு ஏற்கனவே ஆஸ்துமா இருந்திருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த ப ஜாம் பண்ணு சாப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு இதை சாப்பிடும்போது என்னாச்சுன்னா, அந்த ஒரு சளி அப்படிங்கிறது நிறைய வெளியில் வந்திருக்குது. ச வெளியில் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவர் ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு சௌகரியமான ஒரு நிலைமையை அவர் உணர்ந்திருக்கிறாரு. இப்போ அந்த விஷயம் நாங்கள் கேள்விப்படும் போது அதை நாங்கள் ஒரு இதோட ரிலேட் பண்ணி பார்த்தோம். கொரோனாவுடைய பாதிப்பில் இருந்தவங்களுக்கு, கொரோனாவுடைய பாதிப்பில் இருந்தவங்க பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி சுவாச பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இற இறப்புங்கள்லாம் அதிகமாக இருந்திருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு உணவு பழக்கம் முறையை நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம்னா அதுலேருந்து அவங்க தப்பிப்பாங்க அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு இப்போ தான் கிடச்சிருக்குது. ஏன்னா இந்த இந்த ஒரு முறையை நாங்களே நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா இத்தனை காலமாக நான் நான் எங்கள் என்னுடைய குழு தரப்பில் நினச்சிட்டு இருந்தது என்னென்னா, அந்த ஒரு அடுமனை உற்பத்தி பொருள்னு சொல்லக்கூடிய பேக்கரி ஐட்டம்ஸு என்னென்னா, அந்த jam bun, cream bun, bun butter jam, அப்புறம் ப்ரெட்டு, இன்னும் அந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பொருட்களை சாப்பிடும்போது நாங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, அதில் இருக்கக்கூடிய பூஞ்சை உடலுக்குள்ளார போய் என்னென்னா இந்த வைரஸு இந்த மாதிரியான கிருமிகள் எல்லாம் வந்து பெருகுவதற்கு காரணமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது இப்போ சமீபமாக அது என்னாச்சுன்னா, இது கொஞ்சம் இந்த ஒரு ஆய்வு, இந்த ஒரு முறை, இந்த ஒரு பழக்க முறை, அதை நான் ஆய்வு முறைன்னு சொல்ல முடியாது. முதல்ல இது ப பழக்க முறையாக இருந்தது, பின்பு தான் இது ஒரு ஆய்வு முறையை நாங்கள் ஒரு ஐந்து மாதங்களுக்கு எடுத்துக்கிட்டோம். அப்படி எடுக்கும்போது என்னாச்சுன்னா, அந்த உணவில் கலந்துருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த உணவு மேலே வந்து பூஞ்சைகள், பாக்டீரியாவை பாக்டீரியா வைரஸ் இதெல்லாம் வந்து ஒட்டிக்குது. அது ஒட்டிக்கிட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பனிக்காலத்தில் சொல்கிறேன், பனிக்காலங்களில் அந்த ஜாம்பன் அப்படிங்கிறத சாப்பிடும்போது அது அந்த வயிற்றுக்கு போனது இரைப்பைக்கு அடைஞ்சதுக்கப்புறம் அந்த உணவு மேலே அந்த பசி நம்ம சொல்லக்கூடிய, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, பசிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, பூஞ்சை, பாக்டீரியா, வைரஸு, அப்புறம் எல்லா வகையான கிருமிகளும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு திரவம் அல்லது ஒரு பொருள்னு நம்ம சொல்லலாம். அதுதான் அந்த பசின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த பசி ரூபத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஜாம் பண்ணு மேலே நம்ம ஒட்டிக்குது இரைப்பையில். ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா அது கூடவே சாப்பாடு, இந்த தயிர், மோர், அதாவது மெதுவாக மந்தமாக செரிமானம் ஆகக்கூடிய இந்த பொருட்களும் என்ன பண்ணுதுன்னா அது அதுவும் சேர்த்து நிறைய அந்த பூ பூஞ்சை பொருட்களை உடலுக்குள்ளே இருந்து வெளியேற்றுது. அப்போ வெளியேற்றும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, வெளியேற்றும் போது அந்த உடலுக்குள்ளார நம்மளுடைய திசுக்கள், செல்கள், அப்புறம் உறுப்புகள், எல்லா பகுதிகளையும் ரத்தம், பிளாஸ்மா, வெள்ளையணு, அது இதுன்னு சொல்லக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா மூளை முடுக்குல எல்லா இருக்கக்கூடிய பூஞ்சைகள், அதாவது இந்த ஒரு கேரியர்னு சொன்ன பார்த்தீங்களா, நோய் கிருமிகளை பிடிச்சி ஒட்ட வச்சு அதை இனப்பெருக்கம் பண்ண வைக்கிறது, அல்லது இந்த பூஞ்சைங்கிறது இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு அதோடைய வாய்ப்பை அதை ப பயன்படுத்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பூஞ்சைகள்லாம் என்ன ஆகுதுன்னா பெரிய அளவில் நிறைய அளவில் என்ன ஆகுதுன்னா வந்து அந்த அந்த இடத்துல இரைப்பையில் இருக்கக்கூடிய அந்த ஜாம் பண்ணுங்கிற ஒரு உணவுப் பொருள் மேலே அது அதுக்கு ஒரு ஒரு அறிகுறி அதுக்கு தென்படுது. அது என்ன அறிகுறின்னு பார்த்துட்டோம்னா, நாம் இனப்பெருக்கம் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு நடை ஒரு நடைபாதை அல்லது ஒரு ந ஒரு அடிப்படை தளம் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அது மேலே நான் அதை நம்ம போய் இனப்பெருக்கம் பண்ணலாம் அப்படின்னு என்ன ஆகுதுன்னா, இந்த உடலில் நமக்கு சிரமங்களை கொடுக்கக்கூடிய அந்த பூஞ்சைகள் எல்லாம் அந்த இடத்துல வந்து சேர்ந்து ஒட்டிடுது. வெறும் அந்த இடத்துல ஜாம் பண்ண மட்டும் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக அது பெரிய அளவில் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்திடும். ஆனால் என்னாச்சுன்னா கூடவே இந்த மோர் சாதம், தயிர் சாதம் அப்படிங்கிறதையும் சாப்பிட்ருக்குறாங்க. அப்போ அந்த மோர் சாதம் தயிர் சாதம்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா அங்கே பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியா என்ன பண்ணுதுன்னா அந்த ஒரே நேரத்தில் நிறைய பூஞ்சைகளை அதை உறிஞ்சி அந்த உடலுக்குள்ளே இருக்கிற அதாவது ஸோ நமக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த பூஞ்சைகளை இழுத்து வெளியில் எடுத்துருது. அப்போ எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க அந்த அந்த இடத்துல ஒரு மலச்சிக்கல் அப்படிங்கிற பிரச்சனை இருந்தாலும் அது அவங்களுக்கு சரியாகுது. இன்னும் உடலில் ப சளி இருக்குதா இல்லை காய்ச்சல் இருக்குதா அது எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து சரியாகுது. இதை நாங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த முறை நாங்கள் ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில் எதேச்சியாக நாங்கள் ப பண்ணி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த சூ ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எதேச்சியாக பண்ணும்போது எங்களுக்கு கிடைச்ச ஒரு ஆய்வு தகவல் இது. ஆனால் இதை நம்ம என்ன பண்ணணும்னா, நான் கண்டிப்பாக நான் இதை நான் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு ஒரு க கையை கூப்பி வந்து உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணிக்கிறேன். தயவுசெய்து இதை நீங்கள் எடுத்து ப ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி பாருங்கள் ம மருத்துவத்துறையில். ஏன்னா இது மூலமாக நம்ம என்ன பண்ணலான்னா பெரிய அளவில் இந்த ஹெச்எம்பிவி வைரஸு, அப்புறம் என்னென்ன சொல்கிறது, கொரோனா, ஒமிக்ரானு, இந்த மாதிரி ப பலதரப்பட்ட வைரஸ்கள் நம்ம தாக்கும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அந்த கிருமிக்கு எதிர்கிருமியை ஒன்று வந்து அதை அதை தாக்குற மாதிரியான கிருமியை நம்ம முன்னாடியே ஊசி மூலமாக செலுத்தி உடலில் செலுத்தி ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணிக்கிறோம். ஆனால் அதுவே ஒரு குறிப்பிட்ட க காலகட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு கிருமிகளை மட்டும்தான் அழிக்குது. ஆனால் அந்த கிருமிகள் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த பூஞ்சையினுடைய அந்த கேரியர் பூஞ்சி, கேரியர் ஃபங்கஸ்ன்னு நம்ம சொல்லலாம், அல்லது ஃபங்கஸ் கேரியர் எது அந்த ஒரு அந்த ஒரு அதாவது நோய் கிருமிகளை கொண்டு சென்று இனப்பெருக்கம் பண்ணி அதிகம் பண்ணி ஒரு மனுஷனை கொல்ற அளவுக்கான ஒரு விகிதத்தில் வச்சிருக்கக்கூடிய அந்த பூஞ்சையை நம்ம வெளியில் எடுக்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு தொழில்நுட்பமும் நம்ம இது வரைக்கும் கொண்டு வரல. அப்படி அந்த ஒரு நோய் கிருமிகளை நம்ம இனப்பெருக்கம் பண்ணுற ஒரு கே கேரியரையோ அல்லது அதுவே தன்னைத்தானே இனப்பெருக்கம் பண்ணுற பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையோ இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி அதை வெளியில் எடுக்கிறது? அதை வெளியில் எடுத்துட்டோம்னா ஒரு மனிதன் இறக்க இறப்பதற்கான ஒரு சூழ்நிலையிலிருந்து மீண்டு விடுவான் அப்படிங்கிறது தான் நாங்கள் இந்த ஒரு சமீபமாக ஒரு எதேச்சையாக நாங்களே வந்து இதை யோசிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் அந்த ஒரு எதேச்சையாக நடந்த ஒரு விஷயத்தினால என்னாச்சுன்னா, நம்ம இதுக்கப்புறம் ஒரு நோய் வாய்ப்படுறாங்க, ஒரு பெரிய அளவில் கிருமி பரவுது அப்படின்னா அதில் இருந்து நம்ம இறப்புகளை மிகவும் குறைச்சிட்டு அவங்கள எப்படி நம்ம காப்பாற்றலாம். இதில் நாங்கள் க பயன்படுத்தின பொருட்கள், கருவிகள், பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு மட்டும்தான். ஒன்று இந்த ஜா ஜாம் பண்ணு அப்படிங்கிறது, அடுத்ததாக பார்த்துட்டோம்னா தயிர் சாதம் மற்றும் மோர் சாதம். இதுதான். இதை நாங்கள் சரியாக பயன்படுத்தினோம். ஆனால் நாங்கள் என்னென்னா எங்களுக்கு இந்த தயிர் சாதம் மோர் சாதம் பயன்படுத்தும் போது தான் அதனுடைய விளைவு பெரிய அளவில் ஒரு நேர்மறையான வெளியீடு கொடுத்துச்சு. ஆனால் மற்ற உணவுப் பொருட்கள் கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு ஐம்பத்தெட்டு சதவீதம் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் இந்த மாதிரி தான் அதனுடைய வெளியீடு கிடச்சிது. ஆனால் இதை நம்ம ம மருத்துவத்துறையில் கடுமையாக ஆய்வு செஞ்சு பார்க்கணும். ஏன்னா எங்களுக்கு எங்களுடைய கட்டமைப்பில் நாங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் இதனுடைய ஆய்வுகளை உட்படுத்த முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவு தாண்டி என்ன பண்ண முடியாதுன்னா ரொம்ப நோய்வாய்ப்படுறவங்கள, அதுவும் குறிப்பாக இந்த அறுபது ஐம்பது இந்த இந்த சதவீதத்தில் மரபணு கட்டமைப்பு இருக்கிற மனிதர்களை எங்களால் எதுவும் வச்சு சோதனை பண்ண முடியாது. ஏன்னா நோயினுடைய தீவிரம் என்னங்கிறது அது மருத்துவத்துறையில் மட்டும்தான் ஆய்வு செஞ்சு பார்க்க முடியும். அதனால் தயவுசெய்து அதை ஆய்வு செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு வெளியீடு வரும்போது இந்த உணவு பழக்க முறையை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் தயவுசெய்து ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்து அதில் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வாங்கன்னு நான் இந்த காணொளி மூலமாக கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கும்போது என்னாச்சுன்னா, அதாவது முன்னாடி காலத்தில் நிறைய குடிப்பழக்கம் வச்சுருந்துருப்பாங்க, இப்போ அல்லது குடிப்பழக்கம் அல்லது வேறு என்ன சொல்கிறதுன்னா சாப்பிடாம இருந்திருப்பாங்க, இரவு நேரம் தூங்காமல் இருந்திருப்பாங்க, அல்லது குறைபாடுடைய உடலை கொண்ட பெற்றோர்கள் அல்லது முன்னோர்களுடைய உடல்ல இருந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்குன்னா இந்த நரம்புங்கிற ஒரு பிரச்சனை கட்டமைப்பு சரியாக இருந்திருக்காது. இப்போ அவங்களெல்லாம் என்ன ஆகும்னா உடலில் அந்த பூஞ்சைங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். இந்த பூஞ்சைங்கிற விஷயத்தினுடைய ஒரு என்ன சொல்கிறது, அந்த நோய் கிருமியினுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து தான் என்ன ஆகும்னா மற்ற நோய்கள் மற்றும் கிருமிகளினுடைய தங்கும் இடமா உடல் வந்து மாறும். அதை மாறும்போது அது மாறுபடும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக உடலில் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ஒன்று உண்டாகும். ஒன்று முதல்ல நாம் உடலில் இருந்து அந்த கிருமிகளை வெளியே ஏற்றுவோம். அந்த கிருமிகளை வெளியேற்றுறதுக்கு நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே நான் மோர், நம்ம அமிர்தம் அப்படின்னு பூலோக அமிர்தம்னு சொல்லக்கூடியது மோர்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மோரோடைய ஒரு இதை வச்சே நம்ம என்ன பண்ணலாம்னா பல ஆய்வுகளை நம்ம பல நோய் தொற்றுதலுக்கு நம்ம தீர்வுகளை கொண்டு வரலாம். யாருமே இதில் வந்து நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. ஏன்னா வெளிநாடுகளில் மற்ற நாடுகளில் இன்னும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடலுக்கு அடியில் கிடைக்கிற பூஞ்சை, பாசி, அப்புறம் இன்னும் என்னென்னமோலாம் வந்து அதுவும் என்ன சொல்கிறது, ஒரு நோய் தொற்று வந்துருச்சு அப்படின்னா அந்த நோயை எதிர்த்து போராடுறதுக்கு இன்னும் அதே நோயை அதே கிருமியை பயன்படுத்தி அதை நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை மு முறையை வச்சுருக்காங்க. அந்த மாதிரியான அடிப்படை முறைகளெல்லாம் எவ்வளோ தான் கொண்டு வந்தாலும் அது சும்மா ஒரு நோய் தீவிரத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை தான் அழிக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள தூங்கிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு சுகமான இடத்த பிடிச்சிருக்கிற ஒரு அந்த பூஞ்சை மாதிரியான ஒரு கிருமிகளை நம்ம வெளியேற்றுறதுக்கு நாம் தான் என்ன ஆய்வு நுட்பங்களை வளர்க்கணும். ஆய்வு தொழில்நுட்பங்களை நம்ம வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன ஆகும்னா ப பல பேருக்கு அது வந்து ஒரு தீர்வாக இருக்கும். நாம் எந்த நாடுகளையும் நம்பி போய் எங்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் கொடுங்க, அந்த மருந்து கொடுங்க, இது கொடுங்க, அது கொடுங்க நம்ம கேட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை. நமக்கு நம்மளுடைய ஆய்வு முடிவுகள் தீர்வுகள் இருக்குது. அது மூலமாக நம்ம என்ன பண்ணலாம்னா மக்களை க கண்டிப்பாக காப்பாற்றலாம். காப்பாற்றி அவங்க நம்மளுடைய ஜனநாயக வளர்ச்சிக்கு அவங்கள அவங்களுடைய வாழ்க்கையை பயனுள்ளதாக நம்ம மாற்றலாம். அதனால் இந்த ஒரு இந்த ஒரு ஆய்வு முறையை தயவு செய்து எடுங்க அப்படின்னு உடனடியாக எடுங்க அப்படின்னு இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இப்போ என்னுடைய காணொலியை இதை யார் யாரெல்லாம் பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணுதோ, இந்த காணொலி பார்க்குறவங்க, குறிப்பாக உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அல்லது அக்கம் பக்கத்தினரோ மருத்துவராக இருக்கலாம், அல்லது என்ன சொல்கிறதுன்னா மருத்துவ மருத்துவமனைகளில் பணிபுரிபவர்களாக இருக்கலாம், நர்சிங்கு படிச்சிருந்துருக்கலாம், இன்னும் நிறைய படிப்புகளை படிச்சிருந்துருக்கலாம், நிறைய த ப பதவிகளில் வேலை பா பார்க்கலாம். அவங்ககிட்டலாம் இதை அனுப்பி வைங்க. ஏன்னா இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த காணொலியில் சொல்லியிருக்கிற இந்த ஒரு உணவு முறையானது கண்டிப்பாக யார் எடுத்து செஞ்சாலும் என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா ஒரு ஒரு நேர்மறையான வெளியீடு, ரிசல்ட்னு சொல்லக்கூடிய அவுட்புட்னு சொல்லக்கூடிய இந்த நேர்மறையான விஷயத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்தனால தான் இந்த காணொலியில் நான் சொல்கிறேன். அவங்கக்கிட்ட இந்த காணொலியை காமிங்க, இல்லைன்னா நீங்களே சொல்லி பாருங்கள், அல்லது நீங்களே கூட இதை ஒரு ஆய்வு முறை மாதிரி எடுத்துக்கோங்க. நாளைக்கு என்ன பண்ணுங்கன்னா இதில் அவுட்புட்டுன்னு சொல்லக்கூடிய வெளியீடு இங்கே என்னென்ன மாதிரியான உணவு பழக்கத்தை கடைப்பிடிச்சிங்க, என்னென்ன மாதிரியான ஆய்வு முறை ஒரு ஆராய்ச்சி முறையை கடைப்பிடிச்சிங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லுங்கள். சொல்லாமல் இதை நான் செஞ்சு பார்த்தேன் எனக்கு ஒன்றுமே வரலன்னு தப்பாக வந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த மாதிரியான ஒரு முறையை நீங்கள் கடைப்பிடிச்சி பார்க்குறீங்களோ அதனோட அதை அடிப்படையை வச்சு தான் வெளியீடுகளும் இருக்கும், அதனுடைய அவுட்புட்டும் இருக்கும். உடம்புல நான் நோய் கிருமிகள் சரியாகுது அப்படின்னா அந்த இந்த ஒரு விஷயமும் வந்து கண்டிப்பாக அடங்கி இருக்கும். நீங்கள் தெளிவாக சரியான நான் நான் சொன்ன அந்த முறைகள்லாம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, நம்ம நான் அரசாங்கத்துக்கிட்டே விட்டுருவோம். அவங்க அரசாங்கமே பார்த்து என்ன பண்ணட்டும்னா ஆய்வு முறைகள் எடுத்து இதில் சரியான ஒரு வெளியீடு வந்ததுன்னா நமக்கு அவங்க அதுக்கான தீர்வை கொடுக்கட்டும். அதே மாதிரி நம்ம இந்திய அரசாங்கத்தை நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நான் ஆய்வு பண்ணது ஒரு எண்பது எண்பதுக்கு மே மேலே இருக்கக்கூடிய, அதாவது மரபணு கட்டமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆய்வு உட்படுத்தி பார்த்து தான் நான் எடுத்தேன். அதே அதே மாதிரி நானும் அந்த ஆய்வுகள் ஆய்வை மேற்கொண்டேன். நானும் அது மாதிரி சாப்பிட்டு பார்த்தேன். அதே மாதிரி என்ன சொல்கிறதுனா, அந்த பனி காலத்தில் ஒரு மூச்சு விடுறதுக்கு எனக்குமே சிரமமாக இருந்தது. ஏன்னா எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் மேலே மரபணு கண்டு கட்டமைப்பு வச்சுருக்கிறேன், எனக்குமே அந்த பிரச்சனை இருந்தது. அதனால் அந்த ஒரு ஆய்வு முறை எடுத்து பார்க்கும்போது அது ஒரு என்ன சொல்கிறதுனா நல்ல ஒரு வெளியீடு. இதை என்னுடைய குழுவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சோதனை பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு வெளிப்பாடு தெரிஞ்சுது. அதனால தான் இந்த காணொலி மூலமாக நான் வந்து சொல்கிறதுக்கு துணிஞ்சேன். அதனால் இந்த காணொலி பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற ப பட்டன் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், அதில் கிளிக் பண்ணி நீங்கள் எல்லா காணொலியும் கடை பார்க்குற மாதிரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்து மாதிரி இன்னும் பலதரப்பட்ட நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்த காணொலிகளை நான் கொண்டு வரேன். அதே மாதிரி இப்போ எங்கள் எங்களால் முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா மருத்துவம் சம்மந்தமான ஆய்வுகளில் அது என்னன்னா, இந்த எய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாலியல் பாலுணர்வு அதாவது பாலுறவு தொற்று நோய்க்கான இதுதான் எங்களால் தொடக்கூட முடியாது. அதில் நான் நுழைஞ்சு ஒரு எய்ட்ஸ் இருக்கக்கூடிய பேஷண்ட்டையோ அல்லது எய்ட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களையும் எதுவுமே வந்து தகவல் சேகரிக்க முடியல. காரணம் என்னென்னா, அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போய் வெளியில் வேறு பக்கம் நோய் தொற்றுகளை ஏற்படுத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த ரத்தம் இதெல்லாம் வந்து பயன்படுத்தும் போது மற்றவங்களுக்கும் அந்த இதெல்லாம் நோயெல்லாம் பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால யாரையும் எங்களுக்கு அனுப்ப வைக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் அந்த ஒரு விஷயம் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய அரசாங்கம், இந்திய மருத்துவ ஆராய்ச்சி துறைய துறையானது எங்கள் கூட இணையணும்னு நான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கும் பல என்ன சொல்கிறது, பேஷண்ட் சொல்லக்கூடிய நோயாளிகளுடைய தகவல்கள் வேணும். தகவல்கள் வச்சு பார்க்கும்போது தகவல்கள்லாம் இன்னும் ஆழமாக நுழைஞ்சு பார்க்கணும். ஏன்னா வெளியில் அந்த எய்ட்ஸ் பற்றின ஒரு விழிப்புணர்வு இருக்குதே ஒழிய, ஒரு மேலோட்டமான விழிப்புணர்வு தகவல்கள் இருக்குதே ஒழிய அது ஆழமாக இல்லை. அந்த நோயை வந்து யார் வேணாலும் அதுக்கு நம்ம தீர்வு சொல்லலாம். அது ஒரு ம மருத்துவம் அல்லது உணவு பழக்க வழக்க முறை இதை மாற்றிக்கிற மாதிரியான விஷயங்கள் அல்லது புது புதியதாக எடுக்கக்கூடிய விஷயங்கள், அந்த மாதிரியான தகவல்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தளமாக ஒரு அந்த அந்த ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட் இருக்கக்கூடிய இடம் இல்லை. அதனால் இந்த REAL CONFIDENCE group கூட இந்த இந்தியன் மெடிக்கல் ரிசர்ச் அசோசியேஷனும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும், ஜாயின் பண்ணணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.